Greetings aspirants, welcome to Kadigai Academy. நான் முருகன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மீடியமில் தான் நான் பயாலஜி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்றவங்களுக்கான வீடியோ சீரீஸில் நம்ம ரெண்டாவதாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பயாலஜிக்கல் கிளாசிஃபிகேஷன் லெசனுக்கான செகண்ட் வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டுலக வகைப்பாடு, அதாவது கரோலஸ் லினேயஸ்னுடைய டூ கிங்டம் கிளாசிஃபிகேஷன் தான். ஸோ லினேயஸ் என்ன பண்ணியிருப்பார், ஆர்கானிசம்ஸை பிளான்ட்டே அனிமலேன்னு ரெண்டாக பிரிச்சிருப்பார். தாவர உலகம் விலங்குலகம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பார். ஆனால் சிலவற்றை வந்து அவர் வேறுபடுத்தி காட்டியிருக்க மாட்டார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோகேரியாட்டுகளுக்கும் யூகேரியாட்டுகளுக்குமான வேறுபாட்டினை அவர் வந்து கொடுத்துருக்க மாட்டார். ஒரு செல்லாலான உயிரினங்கள் எவை, பல செல்லாலான உயிரினங்கள் எவை அப்படின்றத வேறுபடுத்தி காட்டியிருக்க மாட்டார். அண்ட் ஒளிச்சேர்க்கை மேற்கொள்ளக்கூடிய உயிரினங்கள், ஒளிச்சேர்க்கை செய்யாத உயிரினங்கள் எவை என்பதையும் அவர் தெளிவாக வந்து வேறுபடுத்தி காட்டியிருக்க மாட்டார். இதை இந்த பண்புகள் வந்து இந்த வகைப்பாட்டியலை வந்து பெரிதளவில் வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியல. அதன் அடுத்து வந்து அடுத்தடுத்த வகைப்பாடுகள் வந்திருக்கும். அதில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றுலக வகைப்பாடு, நான்குலக வகைப்பாடுன்னு சொல்லிட்டு ஐந்துலக வகைப்பாட்டினை வந்து ஆர்ஹெச் விட்டேக்கர் வந்து கொடுத்துருப்பாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிங்டம் பிளான்ட்டே, அனிமலே, அதுக்கப்புறம் வந்து மொனிரா, பூஞ்சை உலகம் அப்படின்றதையும் இந்த இடத்துல நம்ம பார்த்துருப்போம். புரோட்டிஸ்டன் உலகம். இதில் பூஞ்சை உலகத்தை தான் ஆர்ஹெச் விட்டேக்கர் வந்து வகைப்படுத்தியிருப்பார். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங் உங்களை மாதிரியான தமிழ் வழியில் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.